சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பணம் வரும் நாட்கள், அதாவது பணம் எந்த வகையில் எந்த தொடர்புகளின் வழியாக வரும், உங்களுடைய அதிர்ஷ்டகரமான லாபங்கள் பணவரவாக சித்திக்கும் தேதிகள், அதாவது செப்டம்பர் 2024 ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் பணம் வரும் நாட்களை இந்த காணொலி வாயிலாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் ஆயில்ய நட்சத்திரம், இது கடகராசியில் வருகிறது. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2 தேதியில் சொந்த தொழில், குடும்பத் தொழில், வியாபாரம், சம்பளம் போன்ற அரசு வேலை அல்லது பணிபுரியும் இடத்திலிருந்து சம்பளங்கள் வரக்கூடும். சம்பள பணம் கையில் புழங்கும். அதை நீங்கள் வருங்காலத்திற்காக சேமிப்பாக மாற்றக்கூடிய எண்ணம் முன்னோங்கி நிற்கும். செப்டம்பர் 4 சொந்த தொழில், குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வியாபாரம், அரசு உத்தியோகம், அரசியல் தொடர்பு வழி லாபங்கள், உற்பத்தி தொழிற்சாலைகள், உதிரிப்பாகங்கள் உற்பத்தியாளர்கள், வாகன உதிரிப்பாகங்கள் என அந்த தொடர்புகளில் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 6 தேதியில் இறக்குமதி, வாகன உதிரிப்பாகங்கள், வாகன ஏஜென்சிஸ் மற்றும் கோயில், கோயில் சார்ந்த நிர்வாகம், பூஜை பொருட்கள், அர்ச்சகர், வாசனை திரவியங்கள் மற்றும் பிரயாண அமைப்பாளர்கள், டிராவல் ஏஜென்சிஸ் வழியில் இனிப்பு வியாபாரம், அதாவது ஸ்வீட் ஸ்டால், ரெடிமேட் துணி வகைகள் வியாபாரம், மருத்துவத்துறை சார்ந்த உபகரணங்கள், மருந்துகள் என அதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும் அல்லது இவர்களுடைய தொடர்புகளில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்து லாபங்களை ஈட்ட முடியும். செப்டம்பர் 9 வாக்கில் அரசு பணியில் இருப்பவர்கள், அரசியல் சார்ந்திருப்பவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கல்வி கல்லூரி அமைப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், தங்க நகை வியாபாரம் செய்பவர்கள், லேவாதேவி கொடுக்கல் வாங்கல், நகைக்கடன், இந்த வகையில் உங்களுக்கு தொடர்புகளில் பணங்கள் வரக்கூடும். செப்டம்பர் 10 தேதியில் மனைவி மனைவி பெயரில் சார்ந்த வியாபாரம், வேலைக்கு செல்லும் மனைவி சம்பளம் மற்றும் மனைவி பெயரில் உள்ள வீடு, அது நிலபுலன்களின் குத்தகை, வாடகை, மூத்த பெண்கள், மீன், ஆடு, கோழிப்பண்ணை இவற்றின் தொடர்புகளிலிருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் 12 LIC, ஆயுள் காப்பீடு, அரசு வரி இனங்கள், குடும்ப உறுப்பினர்களில் சார்ந்த வகையில் கொடுக்கல் வாங்கல், கொடுத்த பழைய கடனை தீவிரமாக வசூல் செய்தல், கோயில் நில குத்தகை, கோயில் சார்ந்த பொருட்கள், பூஜை பொருட்கள் விற்பனை, மூத்தோர் வகையிலும் மற்றும் வக்கீல் தொழில் செய்பவர்கள் இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணம் புழங்கும். செப்டம்பர் 14 வியாபாரிகள், பிரயாண அமைப்பாளர்கள், அரசு வேலை, அரசில் சார்ந்த லாபங்கள் தொழில் செய்பவர்கள், அரசு கமிஷன் ஏஜென்சிஸ், கான்ட்ராக்ட், அரசு வகை அனைத்தும் அரசு சார்ந்த வகை கொடுக்கல் வாங்கல் வழியாக உங்களுக்கு பணம் புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 14 உற்பத்தி வியாபாரம், வீடு, நிலம் மற்றும் இரு சக்கர உதிரி பாகங்கள், வாகன ஏஜென்சிஸ், விவசாய எந்திரங்கள், மின் சாதன உதிரி பாகங்கள், மின்சாரம் சார்ந்த தொழிற்சாலைகள் மற்றும் நெருப்பு அடிப்படையான நகைப்பட்டறை போன்ற இனங்களிலிருந்து அதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணங்கள் வரக்கூடும். மற்றும் செப்டம்பர் 18 குடும்பம், குடும்ப வாரிசுகள் அவர்களுடைய பெயரில் இருக்கும் வியாபாரம், மின்சார சாதனங்கள், எரிபொருள் ஏற்றுமதி, அந்நிய செலவாணி, மருத்துவத்துறை மற்றும் மருத்துவம் சார்ந்த ரசாயனம், எக்ஸ்ரே, ஸ்கேன் போன்ற அமைப்பாளர்கள் அந்த வியாபார தொடர்புகளிலிருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 20 பூமி, வீடு, நில குத்தகை, ரியல் எஸ்டேட், தாய்வழி, உடன்பிறப்புகள் மற்றும் சக ஊழியர்கள், நெருப்பு, மின்சாரம் அடிப்படையான தொழிற்சாலைகள், மருத்துவ சேவை புரிபவர்கள், மருந்தகம், செவிலியர் போன்ற இனங்களிலிருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 22 அரசு, அரசியல் தொடர்புகள், அரசு பணியில் இருப்பவர்கள், டெண்டர், அரசு டெண்டர், கான்ட்ராக்ட் மற்றும் சேவை மையம், இயந்திர வாகன ஓட்டுநர்கள் அல்லது வாடகைக்கு விடுபவர்கள், டிராவல்ஸ், விவசாயம் சார்ந்த ரசாயன பொருட்கள், உதிரிப்பாகங்கள், இயந்திரங்களின் உதிரிப்பாகங்கள், வாடகை, இதன் மூலியமாக உங்களுக்கு பண பரிவர்த்தனை ஏற்படும். செப்டம்பர் 24 அர்ச்சகர், கோயில், மின்சாதன உதிரிப்பாகங்கள், நெருப்பு சம்பந்தமான தொழில் புரிபவர்கள், அவசர அத்தியாவசிய பணியாளர்கள் தொடர்பு, இவர்கள் வழியில் உங்களுக்கு பணம் லேவாதேவி கொடுக்கல் வாங்கல் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 26 ஆசிரியர், பலசரக்கு, ஹோட்டல், மளிகை சாமான், வக்கீல், பேக்கிங், பத்திரிகை பிரசுரம், வங்கி, இன்வெஸ்ட்மெண்ட் ஆலோசகர் அதாவது முதலீடு ஆலோசனையாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், ஆடிட்டர்ஸ், இந்த வகையில் உங்களுக்கு முதலீடுகளுக்கும் உங்களுடைய பணத்தை பெருக்கும் விதத்தில் இவர்களுடைய ஈடுபாடுகளில் உங்களுக்கு பணம் வரும். செப்டம்பர் 27 LIC, ஆயுள் காப்பீடு, சொந்த தொழில் மற்றும் மனைவி பெயரில் வியாபாரம் செய்பவர்கள், நீர், மின், நில குத்தகை, தோப்பு, மீன் பண்ணை, கோழி, ஆடு, மாடு பண்ணை, தோல் சம்பந்தமான வியாபாரம், விவசாய இயந்திரம், கனரக இயந்திரங்கள் வாடகை, அவர்கள் சார்ந்த ஓட்டுநர்கள், இதன் வழியாக பணங்கள் புழங்கும். செப்டம்பர் 29 தேதியில் பழைய பொருட்கள், கழிவு சாமான்கள் வாங்கி விற்பவர்கள், அந்த தொடர்புகளிலும் இறக்குமதியாளர்கள், இவர்களுடைய தொடர்பு, அந்நிய செலாவணி, கோயில் நிர்வாகம், பிரயாண அமைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர், கேளிக்கை விருந்து விசேஷங்களுக்கு அமைப்பாளர்கள், சமயம் சார்ந்த சொற்பொழிவு, புத்தக விற்பனை, மருந்து சேவை, மக்கள் சேவை மையம், உதவி புரிபவர்கள், சேவையாற்றுபவர்கள், ஆலோசனை கொடுப்பவர்கள், மனநல ஆலோசகர்கள், இந்த வகையில் இவர்களுடைய தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த நாட்களை இந்த காணொலியில் நான் மேற்கூறிய நாட்களை ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்கள் நல்ல தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டும், சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் ஒரு முறை கேட்டு தெரிந்து கொண்டு, இவர்களுடைய தொடர்புகளில் பணம் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய உங்களுடைய பணம் புழக்கம் அதிகரிப்பதாலும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்வதாலும் உங்களுடைய லாபங்கள் கூடும். இந்த வழியில் பணங்கள் வரக்கூடும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நீங்கள் உபயோகித்து வாழ்வில் பணப்புழக்கம் அதிகரித்து நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த ஜோதிட காணொலி வழியாக நான் கூறும் தகவல்களாகும். நன்று தீர அறிந்து இதை நீங்கள் உபயோகித்து வாழ்வில் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.